10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் Congress மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகள் இடையே கூட்டணி அமைவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் கூட்டணியில் இருந்து விலகுவதாக பிற்காலத்தில் Congress வருத்தப்படும் என ஆம் ஆத்மி சாபமிட்டுள்ளது. 90 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டசபைக்கு அக்டோபர் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதில் ஆம் ஆத்மியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவது குறித்து Congress யோசித்து வந்தது. இது தொடர்பாக இரு கட்சிகளின் நிர்வாகிகளும் பேசி வந்தனர். ஆம் ஆத்மி 10 தொகுதிகளை கேட்டது. ஆனால் Congress 5 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என பிடிவாதம் காட்டியது. இதனால் கூட்டணி அமைவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆம் ஆத்மியின் தேசிய செயலர் சந்தீப் பகத் கூறுகையில், 90 தொகுதிகளிலும் போட்டியிட ஆம் ஆத்மி தயாராக இருக்கிறது. கட்சி மேலிடத்திடமிருந்து உத்தரவு வந்ததும் அனைத்தையும் அறிவிப்போம். இங்கு முழு பலத்தையும் திரட்டி போட்டியிடுவோம் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். மேலும் ஆம் ஆத்மியின் பலத்தை குறைத்து மதிப்பிட்டவர்கள் பிற்காலத்தில் வருத்தப்படுவார்கள் என்று Congress கட்சியை மறைமுகமாக சாடியுள்ளார்.